நீலகிரி மாவட்டம் உதகையில் சுமார் நானூற்றி நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மருத்துவக் கல்லூரி கட்டிடம் கட்டப்பட்டு வருகிறது. மருத்துவக் கல்லூரி கட்டிடப் பணிகள் குறித்து இன்று தமிழ்நாடு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வுக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உதகையில் கட்டப்பட்டு வரும் மருத்துவக் கல்லூரி இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்று வருவதாகவும் மே மாதத்திற்கு பிறகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க உள்ளதாகவும் கூறினார். மேலும் தமிழகத்தில் இருபது மாவட்டங்களில் மருத்துவர்கள் பற்றாக்குறை இருந்து வருவதாகவும், குறிப்பாக அந்த வரிசையில் நீலகிரி மாவட்டத்திலும் மருத்துவர்கள் பற்றாக்குறை இருந்து வரும் நிலையில் நேற்று நடைபெற்ற மருத்துவர்கள் தேர்வில் ஆயிரத்தி இருபத்தி ஒரு மருத்துவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு இருபது மாவட்டத்திலும் பணியமர்த்தப்படுவதாகவும், அதேபோல் உதகை மற்றும் கிராமப்புறங்களில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் உள்ள ஐம்பத்தி ஏழு காலி இடங்கள் நிரப்பப்பட்டு நூறு சதவீத மருத்துவர்கள் பணியமர்த்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் இந்தியாவிலேயே மலைப்பிரதேசங்களில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரிகளில் நீலகிரி மாவட்டம் உதகையில் தற்போது கட்டப்பட்டு வரும் மருத்துவக் கல்லூரி எழுநூறு படுக்கை வசதிகளுடன் முதலிடத்தில் இருக்கும் என கூறினார். இதனைத் தொடர்ந்து நீலகிரி மாவட்டத்தில் கட்டப்பட்டு வரும் புதிய மருத்துவமனை கட்டிடங்களை திறந்து வைக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சிகளில் சுகாதார செயலாளர் கக்கன்தீப் சிங் பேடி, மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. nine bar forty-one T R T Complex near Repco Bank, Ooty.
ஊட்டியில் கட்டப்பட்டு கொண்டிருக்கிற மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் பணிகள் ஆய்வு செய்யப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி திங்களில் இங்கே மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய முன்னிலையில் மருத்துவக் கல்லூரியை பொறுத்தவரை ஒன்றிய அரசின் பிரதமர் அவர்களால் காணொலி வாயிலாக திறந்து வைக்கப்பட்டது. நூத்தி நாற்பத்தி ஐந்து கோடியே ஐம்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் செலவில் நூத்தி ஐம்பது மாணவர்கள் சேர்க்கையுடன் கூடிய ஒரு மருத்துவக் கல்லூரி இங்கே புதிதாக தொடங்கப்பட்டது. அந்த கல்லூரியை பொறுத்தவரை பொதுப்பணித்துறையின் சார்பில் ஒட்டுமொத்தமாக எல்லா கட்டிடப் பணிகளும் நிறைவுற்று ஒரு ஃபுல் பிளெட்ஜ்டு காலேஜாக இன்றைக்கு அது இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் ஒரு கல்லூரிக்கான மருத்துவமனை இப்பொழுது கட்டும் பணிகள் நிறைவடையும் தருவாயில் இருக்கிறது. அவர்கள் ஏப்ரல் பதினைந்துக்குள் இந்த பணிகளை முடித்து தருவதாக சொல்லியிருக்கிறார்கள். சமதள பகுதியில் இது போன்ற கட்டிடங்களை கட்டுவது என்பது எளிதான ஒன்று. மலைப்பகுதியில் குறிப்பாக தொடர்ந்து மழைப்பொழிவு இருந்து கொண்டிருக்கிற சூழலில் மண் சரிவு போன்ற பல்வேறு பிரச்சனைகளுக்கு இடையில் பொதுப்பணித்துறை இந்த கட்டிடம் கட்டும் பணியை, ஒரு சவால் நிறைந்த பணியை மிக சாதுரியமாக செய்து இன்றைக்கு ஒரு முழு வடிவத்தை பெறுகிற வகையில் அந்த பணிகள் நிறைவுற்று வருகிறது. ஏப்ரல் பதினைந்துக்குள் முழுமையாக இந்த பணிகள் முடிவடையும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக ஏப்ரல் பதினைந்துக்கு பிறகு ஏப்ரல் இறுதியிலோ அல்லது மே முதல் மற்றும் இரண்டாவது வாரங்களிலோ முழுமையாக இந்த பணிகள் முடிவுற்றவுடன் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் மூலம் இந்த மருத்துவமனை திறந்து வைக்கப்படும். இந்த மருத்துவமனையை பொறுத்தவரை இந்தியாவில் இருக்கிற மலை மலை நகரங்களில் அதிகபட்சமான படுக்கைகள் கொண்ட மருத்துவமனையாக இது இருக்கும். இந்தியாவிலேயே மருத்துவக் கல்லூரி என்பது மலைகளில் இருக்கிற நகரங்களில் ரெண்டு இடங்களில் மட்டும்தான். ஒன்று இமாச்சல் இமா சிம்லாவில் இருக்கிறது, இரண்டாவதாக ஊட்டியில் இருக்கிறது. அங்கே கூட இவ்வளவு படுக்கைகள் கொண்ட மருத்துவமனை இல்லை. இந்தியாவிலேயே ஒரு மலை நகரத்தில் ஒரு எழுநூறு படுக்கைகள் கொண்ட மருத்துவமனையாக இந்த மருத்துவமனை வரவிருக்கிறது. அதற்கான பணிகள் நிறைவடையும் தருவாயில் இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஊட்டி மக்களுக்கு, உதகமண்டல மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு. இந்த ஊட்டியை பொறுத்தவரை மருத்துவர்கள் விரும்பி இந்த ஊட்டிக்கு வருவதில்லை என்கின்ற ஒரு புகார் இருந்தது. வந்தாலும் இங்கே தங்குவதில்லை என்கின்ற புகாரும் இருந்தது. ஆனால் ஊட்டி என்பது மலைகளின் ராணி, மலைகளின் இளவரசி, மலைகளின் ராஜா என்று எதை வேண்டுமானாலும் ஊட்டியை சொல்லலாம். அந்த அளவுக்கான மிக சிறந்த இந்த இடத்தில் அந்த மருத்துவர்கள் வந்து தங்கி பய பணியாற்றுவதற்கு கொஞ்சம் சுணக்கம் இருந்தது. அந்த நிலையில் நானும் நம்முடைய துறையின் செயலாளரும் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்னால் ஆயிரத்தி இருபத்தி ஒரு மருத்துவர் பணியிடங்களை நிரப்பினோம். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி அதிகமான காலி பணியிடங்கள் எங்கே எல்லாம் இருக்கிறதோ அந்த இடத்திற்கு முதலில் இந்த ஆயிரத்தி இருபத்தி ஒரு மருத்துவர்களை பணி நியமனம் செய்ய வேண்டும் என்கின்ற வகையில் அதிகமான காலி பணியிடங்கள் என்று ஒரு இருபது சுகாதார மாவட்டங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டது. அந்த இருபது மாவட்டங்களில் ஊட்டியும் ஒன்று. இந்த ஊட்டியை பொறுத்தவரை முப்பத்தி ஏழு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்கிறது, இருநூத்தி பதினாறு துணை சுகாதார நிலையங்கள் இருக்கிறது. முப்பத்தி ஏழு ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் மருத்துவர் காலி பணியிடங்கள் என்பது ஐம்பத்தி ஏழு இருந்தது. முப்பத்தி ஏழு மருத்துவமனைகளில் ஒரு சில மருத்துவமனைகளில் ஒருவர் தான் மருத்துவர் இருப்பார். ஆனால் காலி பணியிடங்கள் ஐம்பத்தி ஏழு இருந்தது. இது ஒரு பெரிய அளவில் இந்த மாவட்டத்திற்கு ஒரு சவாலாகவே இருந்தது. இந்த நிலையில் மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி இந்த ஊட்டியையும் அந்த இருபது சுகாதார மாவட்டங்களில் ஒன்றாக அறிவித்து புதிதாக வருகிற மாவட்டங்கள் ம- மருத்துவர்கள் இந்த ஆயிரத்தி இருபத்தி ஒரு பேரும் இந்த இருபது மாவட்டங்களில் காலி பணியிடங்கள் என்று கண்டறியப்பட்ட ஊட்டியில் ஐம்பத்தி ஏழு உட்பட ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஏழு மருத்துவ பணியிடங்களை மட்டுமே தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றும் அவர்களுக்கு அறிவுறுத்தி, அவர்கள் தேர்ந்தெடுத்து இங்கே பணிக்கு வருகிற போது ஓராண்டு காலம் அவர்கள் இங்கிருந்து பணிமாறுதல் கேட்கக்கூடாது என்கின்ற ஒரு உறுதியையும் தந்து பணிக்கு வர வேண்டும் என்று ஒரு கவுன்சிலிங் நடத்தினோம். கடந்த வாரம் மூணு மற்றும் நாலாம் தேதி நடத்தப்பட்ட கவுன்சிலிங்கில் அவர்கள் ஒரு பெரிய அளவில் ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்னவென்றால், ஐம்பத்தி ஏழு காலி இடங்களில் ஐம்பத்தி ஐந்து மருத்துவர்கள் ஊட்டிக்கு வருவதற்கு வில்லிங் தெரிவித்து ஆர்டர்களை பெற்றிருக்கிறார்கள்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.